Hi friends, welcome to our channel. இன்னைக்கு எங்க அத்தை சூப்பரான மீன் குழம்பு செஞ்சிருக்காங்க. அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். ஒரு 2 தக்காளி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 1, பூண்டு, கருவேப்பிலை, புளி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம சட்டியில் தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றிக்குங்க மீன் குழம்புக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் வெந்தயம். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை இந்த மாதிரி 1 2 தட்டி போடுங்க. அப்படியே முழுசாக போட்டோம்னா குழந்தைங்க சாப்பிடாம அப்படியே தனியாக எடுத்து வச்சிருவாங்க. அதனால் 1 2 தட்டி போட்டிங்கன்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம், வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் மீன் சேர்த்துக்கலாம்.
இப்போ மீன்லாம் சேர்த்தாச்சு. மீன் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் கொதி வந்தவொடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.